ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நம்மளோட உறவுகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாரையும் பார்த்து நாங்களும் இந்த ரெண்டு நாளாக நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மொதல் நாள் நைட்டு அவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு குழந்தைகள்லாம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி தூங்க வைக்கிறதுக்காக பாயெல்லாம் விரித்து அவங்க எல்லாருமே ஒன்றாவே படுத்துக்கிறோம்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நாங்களும் போய் படுத்துட்டோங்க. படுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நான் எந்திரிச்சு பார்க்குறேன், பதினொன்று இருபத்தஞ்சு ஆகுதுங்க. மறுபடியும் எந்திரிச்சு உட்காந்து எல்லாம் கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஏன்ப்பா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு பெரியவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் இடையில இடையில பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அக்காவும் இடையில இடையில எந்திரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க பாட்டுக்கு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறது, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் மாற்றங்கள் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்க அவங்க என்ஜாய் பண்ணி அழகாக சிரித்து பேசி கதை பேசி அவங்கவுங்க ஸ்கூல் லைஃப்பை பற்றி சொல்லி எல்லாமே சரி ஜமையான ஜாலிங்க அவங்க பாட்டுக்கு. சரி நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதே அப்படின்னு விட்டாச்சுங்க. அவங்க விருப்பப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு. அவங்க மொபைல் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க, இருக்கட்டும், நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அதனால அவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆச்சு அவங்க தூங்குறதுக்கு. காலையில் வந்துட்டு நாங்கள் வெள்ளனாவே எந்திரிச்சிட்டு நானும் அக்கா எல்லோரும் சேர்ந்து சமையல் பண்ணி வச்சிட்டோங்க. சப்பாத்தி, முட்டை கிரேவி, சிக்கன் குழம்பு, இது வந்து இடி சம்மந்தி, பாசிப்பயிர் போட்ட குத்தரிசி கஞ்சி, அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு, இந்த மாதிரி எல்லாமே சமைச்சு வச்சாச்சுங்க. என்னென்னா அவங்க பசியோடு இருப்பாங்க, குளிச்சுட்டு வந்து திருப்தியாக சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிங்க.
நல்லாவே பிஸியாக இருக்கோங்க. சரி நான் பசங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு நான் ரொம்ப பிஸியாக தாங்க இருக்கேன். இருந்தாலும் நம்ம உறவுகளுக்காக நம்ம இது பத்தலை அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யலாம் அப்படின்னு தோணுது. சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த உறவுகளோட அந்த பாசம் அன்பு கிடைக்காது. நம்ம என்ன திருப்பி எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது யார்கிட்டேயும். நம்ம பாசம் வந்துட்டு சுத்தமான பாசமாக அவங்க மேலே இருக்கும். கண்டிப்பாக அவங்களும் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே குழந்தைங்க எல்லாருமேவும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு வந்திருக்காங்க, வாய்க்காலுக்கு. பயங்கரமாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா ஹாய், என்ஜாய் பண்ணுங்கடா.
இது நம்ம தோட்டத்து வாய்க்காங்க. இதில் வந்து மழை பெஞ்சா நல்லா தண்ணி வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருச்சு. பசங்க வந்திருக்கறனால நான் சைட்லலாம் கல்லை வச்சு அடைச்சி அதில் ரெண்டு அருவி கொட்டுற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தேங்க. அவங்க பாட்டுக்கு அவங்கள மறந்து என்ஜாய் பண்ணுறாங்க. எங்களுக்கும் ஆசை தாங்க. ஆனால் நம்மளுக்கு இது எனக்கு வந்து ஒத்து வராதுங்க. இவ்வளோ குளிர்ச்சியில் நான் போய் குளித்தேன்னா எனக்கு சளி பிடிச்சிக்கிறோம். ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சளி ப்ராப்ளம் இருக்கிறனால நான் போகலங்க. ஆனால் மிஸ் பண்ணுறேங்க. அவங்க கூட நம்மளும் சேர்ந்து குழந்தையா மாறி கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு எனக்குமே ஆசை வந்துச்சுங்க. ஆனால் பசங்க எல்லாருமே செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவங்க போனாங்க பார்த்தீங்களா, அப்போ தாங்க எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கவலையாக இருந்துச்சு, அழுகையாக இருந்துச்சு. பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் கூட எல்லோரும் சேர்ந்து இருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. சொந்தங்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான விஷயமா எனக்கு தோணுது. எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக நம்ம சொந்தங்களோட இணைஞ்சிருக்கோமோ அவ்வளோ தூரம் அது மென்மையாகவும் சூப்பராகவும் இருக்கும் அப்படின்னு என்னோட தோணல் தோணலை என்னோட இது ஐடியாவாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது ஹாப்பியாகவும் இருந்த ஒரு ரெண்டு தினங்கள் அப்படின்னா என்னோடய உறவுகளோடு சேர்ந்து இருந்தது. அதுக்கு முக்கியமாக எங்கள் மாமா அக்கா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சமைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. சிக்கன் வந்துட்டு நான் வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கேரளாவில் வச்சு வறுத்தரைக்கிற மாதிரி தாங்க கறி எல்லாமே பண்ணினேன். எல்லா அதெல்லாம் வீடியோவில் உள்படுத்தலை. எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாருக்குமே குளிச்சுட்டு வந்த பசி குழந்தைகளுக்கெல்லாம். சரி ஆற்றுல நல்லா காலையில் எட்டரை ஒம்பது மணிக்கு போனவங்க வர்றப்போ ஒரு மணி ஆச்சு. அப்போ நல்லாவே பசி எடுக்கும் இல்லையா? நல்லா எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டாங்க. வரும்போதே எங்கள் மாமா ஊர்லேருந்து மல்லிகைப்பூ, அப்புறம் ஸ்வீட்ஸு, ரோஜாப்பூ, தாமரைப்பூ இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே இருந்துச்சு. எங்கள் அக்கா கொஞ்சம் பூ கட்டி கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாங்கங்க. இது எல்லாருமே நாங்கள் மூணார் பார்க்குறதுக்கு கிளம்பி நிற்கிறோங்க. மூணாறு வரைக்கும் போகலை, கேப் ரோட்டுக்கு வரைக்கும் போய் பவர் ஹவுஸ் வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே பவர் ஹவுஸ் பக்கத்தில் வந்துட்டு ஒரு கடையில் போய் குழந்தைகளுக்கு எல்லாமே ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிட வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டோங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, பனியாக இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் எனக்கு கவலைங்க. என்னோடய பசங்களுக்கும் கவலையாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் வந்த பசங்களுக்குமே ஒரே ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. இவங்களை விட்டுட்டு போகிறோமேன்னு நினச்சி அந்த குட்டீஸுகளுமே வருத்தப்பட்டாங்க. நம்மளை விட்டு போகிறாங்களே குட்டி சுட்டீஸ் எல்லாமே அப்படின்ட்டு நாங்களுமே வருத்தப்பட்டோங்க. ரொம்ப ரொம்ப பிரியும் போது தாங்க அது ரொம்ப வலியாக தெரிஞ்சிச்சு. வந்தப்போ சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க போகிறாங்களே நினைக்கும் போது ஒரு வலியாக தெரிஞ்சிச்சுங்க. சரி பரவாயில்ல, இனி டைம் கிடைக்கும் போது அதே மாதிரி ஸ்கூல் லீவ் விடும் போது எல்லோரும் வருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கேங்க.
எல்லாருமே அவங்கவுங்களுக்கு மேகி, அப்புறம் வந்துட்டு ப்ரெட் ரோஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே பிடிச்சது வாங்கி சாப்பிட்டாங்க. எங்கள் மாமா தான் எல்லாமே ட்ரீட் பண்ணார். ரொம்ப என்ன பசங்க என்ஜாய் பண்ணுறத பார்த்துட்டு அவருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவர் பரவாயில்லைங்க, எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து எல்லாமே நம்மளையும் பார்த்துட்டு போகிறாரு பார்த்தீங்களா. அந்த மனசு அவங்களுக்கும் வேணும்ல. அதுக்கு அவங்க நானும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன பசங்க பாப்பாவாக இருக்கிறப்ப இருந்தே எனக்கு எங்கள் மாமாவும் அக்காவும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுலேருந்தே நான் அவங்க கூட பாசமாக இருக்கேன். இப்போ வரைக்குமே அந்த நட்பு உறவு தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இதான் எங்கள் மாமா அக்கா. மாமா பேர் இந்திரேசன், அக்கா பேர் சார்மிளா. அப்படியேவும் குட்டீஸ் எல்லாமே எங்களை எடுக்கிறீங்களா அத்தை, எங்களையும் எடுக்கிறீங்களா அத்தைன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. வாயில் அப்படியே புகையாக வருதுங்க அந்த பனிக்கும் அதுக்கும். அதெல்லாம் ஊதி பார்த்தோம். பின்னாடி ஃபால்ஸில் வந்து தண்ணியெல்லாம் வரலங்க. இவ்வளோ மழை பெஞ்சும் அங்கே தண்ணி வரலையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் தண்ணி இன்னி நல்லா வருங்க, பாலருவி மாதிரி கொட்டும். உங்களை எத்தனை பேர் இங்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது சுற்றி காமிக்கிறதுக்கு. நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தோம். என்னோடய உறவுகளோடு இருக்கிறப்ப எனக்கு வேறு எடுக்கணும்னு தோணலை. முடிஞ்ச அளவு எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு இது ஒரு மெமரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. என்னங்க நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கற்றுக்கிட்டு வீடியோ எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். என்ன மக்களே, அப்புறம் சரி பிரிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்புறம் மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் என்னோடய உறவுகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.